வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்ஸில் இடைப்பட்ட நாட்களை கணக்கிடுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு சம் கொடுக்குறேன் பாருங்க. ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து வரை உள்ள நாட்கள் எத்தனை? இதுதான் கேள்வி. ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து ஜூன் 3ஆம் தேதி வரை உள்ள நாட்கள் எத்தனை? இப்போ இதை நம்ம எப்படி கணக்கில் எடுத்துக்க போகிறோம்? ஃபஸ்ட்டு ஏப்ரல் மந்த் எடுத்துக்கிறோம். ஏப்ரலில் மொத்தம் எத்தனை நாட்கள் இருக்குது? 30 நாட்கள் இருக்குது. நம்ம 13ஆம் தேதியிலேருந்து தான் கணக்கில் வச்சுக்கணும். அதனால் முன்னாடி இருக்கக்கூடிய 12 நாட்களை நம்ம கழிச்சிடணும். கழிச்சிட்டா எத்தனை நாட்கள் வரும் சொல்லுங்கள்? 30ல் 10 20, 18 நாட்கள் வருது. அதுக்கப்புறமா ஜூனில் 3 நாட்கள் வரைக்கும் கணக்கு. ஏப்ரலுக்கு அடுத்து என்ன இருக்குது? மே இருக்குது. மே மாதத்துக்கு எத்தனை நாட்கள்? 31 நாட்கள். ஜூன் மாதத்தில் 3 நாட்கள் கணக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ எத்தனை நாட்கள் வரும்? 12க்கு 2, மீதி 1, 2 2 3 5. அப்போ ஏப்ரல் 13லேருந்து ஜூன் 3 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நாட்கள் மொத்தம் 52. இந்த ஏப்ரல் 13 அப்படிங்கிறப்ப அந்த முன்னாடி இருக்க 12 நாட்களை நம்ம கழிக்க மறந்துடக்கூடாது. ஏப்ரல் 13 அப்படின்னு போட்டு ஆட் பண்ணக்கூடாது. மீதம் உள்ள 18 நாட்கள் எடுத்துக்கிறோம். மே மாதம் இருக்கிற 31 நாட்கள், ஜூனில் இருக்கக்கூடிய 3 நாட்கள், மொத்தம் 52 நாட்கள். இப்போ இதே போல் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்களேன். குழந்தைகள் தினத்திற்கும் கிறிஸ்துமஸ் தினத்திற்கும் இடையே உள்ள நாட்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. குழந்தைகள் தினம் என்னைக்கு வருது? நவம்பர் 14 நமக்கு நல்லா தெரியும் சரியா? நவம்பர் 14 தான் குழந்தைகள் தினம் வரும். அப்போ நவம்பருக்கு மொத்தம் எத்தனை நாட்கள்? அதே 30 நாட்கள். அப்போ 30லேருந்து நம்ம 13 நாட்களை கழிச்சிடணும். கழிச்சா என்ன கிடைக்கும் பாருங்க? 20 20 17 நாட்கள் கிடைக்குது. நவம்பரில் நம்ம எடுத்துக்க வேண்டிய நாட்கள் 17. நவம்பருக்கு அடுத்தது உடனே என்ன வந்துடும்? டிசம்பர் வந்துடுது. டிசம்பரில் என்னைக்கு கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் நம்ம நடத்துவோம்? 25th அன்னைக்கு இல்லையா? அப்போ 25 நாட்கள் போடுறோம். இப்போ இரண்டையும் ஆட் பண்ணுங்க. எத்தனை நாட்கள் வருது? 12க்கு 2, மீதி 1, மீதி 2 4, 42 நாட்கள். நவம்பர் 14 குழந்தைகள் தினத்திலிருந்து கிறிஸ்துமஸ் தினம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நாட்கள் 42. புரிஞ்சதா? நன்றி.